Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான நண்டு ரசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இருமல், சளி அந்த டைம்லலாம் சாப்பிடும்போது ரொம்பவே நல்லது. இது செய்கிறதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போதும். இப்போ எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு nandu நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு பெரிய nandu எடுத்திருக்கேன். இதை எடுத்துகிட்டு நல்லா இப்போது ஓடை எடுத்துகிட்டு உள்ளே வேஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கொஞ்சம் சின்ன சைஸில் இருந்துச்சுன்னா ரெண்டு மூணு nandu கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம ஃபுல்லாக அரைச்சி ரசம் வைக்க போகிறது கிடையாது. லைட்டாக மிக்ஸி ஜாரில் போட்டு இடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போது இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப அரைக்க வேணாம். நெக்ஸ்ட்டு இப்போது ரசம் தாளிச்சிக்கலாம். அதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு அது நல்லா சூடானதும் கடுகு, காய்ந்த மிளகாய், கடுகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. காய்ந்த மிளகாய் ரெண்டு அல்லது மூணு இதை மாதிரி கிள்ளி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து இது சேர்த்துட்டு நம்ம இடித்து வச்சுருக்க சீரகம், மிளகு, பூண்டு இதையும் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம், மிளகு ரெண்டும் ஒரு டீஸ்பூன், பூண்டு மூணு பல், இது எல்லாத்தையும் இடிச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து பொடியாக நறுக்கி இது கூடவே சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கணும்.
இது கூடவே நாலு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அதையும் நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் வேக வச்சு தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி தக்காளி எடுத்து மசிச்சு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நார்மலான தக்காளி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வேக வச்சுட்டு நம்ம சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஹாஃப் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதையும் சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இடித்து வச்சுருக்க nandu இது கூடவே சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் ஒரு லெமன் சைஸ் புளி அதையும் சேர்த்துட்டு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதுவும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கணும். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது போல் கொதிக்க வைக்கணும். ரொம்ப கொதிச்சு வந்துடக்கூடாது. லைட்டாக அந்த மாதிரி பொங்கி வரும்போது கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள் இதையும் தூவிட்டு ஒரு டூ மினிட்ஸ்லேயே நம்ம இறக்கிட வேண்டிதான். சூப்பரான நண்டு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது சளி இருமல் அந்த டைமெல்லாம் சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ரசம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகாது, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே செஞ்சிடலாம்.
செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.